ஸ்ரீ குருபியோ நமக. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாயன்மார்கள் சரித்தம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அதில் இன்னைக்கு எடுத்துன்னு இருக்கிறது மானக்கஞ்சாற நாயனார். மானக்கஞ்சாற நாயனார் அவரை பற்றி சொல்கிற போச்சு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறது என்னென்னா, மலை மலிந்த தோள் வள்ளல் மாணக்க கஞ்சனார் அப்படின்னு சொல்கிறார். என்னன்னா, கஞ்சாலூர் அப்படிங்கிற ஒரு சோழ நாட்டை சேர்ந்த ஒரு கிராமம், ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். பட் அவ்வளோ பெருசு கிடையாது. ஆனால் ரொம்ப வளம் நிறைந்த ஒரு நகரமாக இருக்குது. என்னென்னா, அந்த கஞ்சாலூரில் பார்த்தேன்னா வளம் நிறைந்தன்னு சொல்லிட்டேன். அந்த சோழ நாட்டுக்குரிய பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நகரமாக அந்த நகரம் வந்து திகழறது. அதில் தான், அந்த ஊரில் தான் இந்த மானக்கஞ்சனாருடைய அவதாரம் ஏற்படுறது. வேளாள மரபு குலம்னு சொல்லுவா இல்லையா, வேளாள குலம், அந்த குலத்தில் பிறந்தவர். என்னன்னா, இவன் பரம்பரையாகவே சேனாதிபதியாக இருந்தவா. அவ அப்பா, தாத்தா, பாட்டனார் எல்லாருமே சேனாதிபதியாக இருந்தார். அதனால இவரும் இந்த மானக்கஞ்சார் அவரும் வந்து என்ன பண்றாரு, அந்த சேனாதிபதியாகவே இருக்கார். சேனாதிபதியாக இருக்கார், செல்வ செழிப்பாக இருக்கார், குணவானா இருக்கார். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு பண்ணக்கூடிய அடியவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு தொண்டு பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கார். எல்லாத்தையும் விட ஒரு சிவபக்தராக இருக்கார். இந்த சிவனடியார்கள் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடுவார். ஏன்னா பைசாவும் அவர்கிட்ட செல்வமும் நல்லா இருந்ததுனால தாராளமாக அள்ளி அள்ளி கொடுத்தார். அதுதான் சொல்லுவா இல்லையா, லக்ஷ்மி இருந்தால் சரஸ்வதி இருக்க மாட்டா, சரஸ்வதி இருந்ததுன்னா லக்ஷ்மி இருக்க மாட்டா. இது ரெண்டும் சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு ரொம்ப ரேர். அப்படி பணமும் இருந்து ஒரு நல்ல குணவானாவும் இருந்து சிவபக்தராகவும் விளங்கினார் இந்த மானக்கஞ்சாற நாயனார். இந்த தானம் பண்ணுறதுங்கிறது வந்து என்னன்னா, தனக்கு மிஞ்சினது தான் தான தர்மம் அப்படின்லாம் அவருக்கு கண்ணம் மைண்ட்லேயே கிடையாது. என்ன வேணா எதை வேணா கொடுத்துவார். அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்த அள்ளி கொடுக்கறக்கூடிய ஒரு பரம்பரையில் வந்ததுனால அவரும் அது மாதிரியே பண்ணிட்டு வந்திருந்தார். சரி, இத்தனை செல்வங்கள் இருக்குது, அடியார்களுக்கு அத்தனை தொண்டு, இவ்வளவு சிவபக்தர். ஆனால் பகவான் வந்து ஒரு குறையும் இல்லாமல் எல்லா மனுஷங்களும் இருக்க முடியுமா? ஒரு குறைய வைக்கிறார். என்ன குறைனா, குழந்தை பேரே இல்லாமல் இருக்கார். வருஷ கணக்காக எடுத்து குழந்தை பேரே இல்லை. யார் யாரெல்லாம் என்னெல்லாம் விரதம் சொல்கிறாளோ அந்த அத்தனை விரதத்தையும் கடைப்பிடிக்க ஆரம்பித்தார். சிவபெருமானே, சொக்கநாதா, என்னுடைய பிரேயஸுக்கு கண்டிப்பாக நீ வந்து செவி சாய்க்கணும் அப்படின்னு மனம் உருகி மனம் உருகி மனம் உருகி வேண்ட வேண்ட சிவபெருமான் அருள் புரிகிறார். அந்த செவி சாய்த்த அந்த சிவபெருமான் ஒரு அழகான ஒரு பெண் குழந்தைய அவருக்கு பிறக்கிறான். அதுதான் சொல்கிற போச்சு, குழைக்கலையும் வடிகாதிர் கூத்தனார் அருளாலே மழை குதவும் பெருங்கற்பின் மனைக்கிழத்தி யாதம் போப்பால் இழைக்கும் வினை பயன் சூழ்ந்த இப்பிறவி கொடுஞ்சூழல் பிழைக்கு நெறி தமக்கு தவ பெண் கொடியை பெற்றெடுத்தார் அப்படின்னு அந்த அந்த நாயன்மார்கள் சரித்தம் பெரிய புராணம் புஸ்தகத்தில் போட்டிருக்கு. என்னன்னா, ஒரு கடவுள் வந்து விரும்பி வரம் கொடுக்கிற போச்சே ஒரு ஆண் குழந்தையோட அருள் கிடைக்கிறதுன்னு சொல்லி கடவுளே குழந்தை உருவத்தில் வரும்போச்சே அது பெண் குழந்தையாக கருதப்படுறது. அப்படிப்பட்ட ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாரார். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த குழந்தை. அந்த கருவிழியும் அந்த கூந்தல் அழகும் அந்த தலைமுடி சுருள் சுருளான முடியும் ஒரு பதுமை போல அப்படியே ஒரு என்ன சொல்கிறது நடந்து வந்து அந்த குழந்தை அப்படி அந்த குழந்தை அங்கே இருந்ததுனாலே அந்த இடமே ஒரு ஒளி வீசுகிற மாதிரி இருந்தது. அப்போது இவர் பார்த்து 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 மகாலட்சுமியாக அந்த குழந்தைய சீராட்டி பாலூட்டி வளர்க்குறான். அந்த குழந்தையும் அதீதமான சிவபக்தி நிறைஞ்சதாக இருக்கு. ஸோ அப்பா அம்மாவுடைய வழியில் அந்த குழந்தையும் அவ்வளவு ஒரு பக்தியும், அதுவும் இல்லாமல் அந்த அடியார்களுக்கு தொண்டு செய்யறதும் ஒரு பெரிய ஒரு காரியமாக இந்த குழந்தையும் எடுத்து செஞ்சுட்டுருக்கு. என்ன நடக்கிறது நாளை தொடரில் பார்க்கலாம்.